அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். பூரிக்கு மாவு பிசையும் போது ஒரு சில டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக பூரி நல்லா உப்பெல்லாம் கிடைக்கும். நம்ம ரவை, சர்க்கரை இதெல்லாம் சேர்ப்பாங்க, அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம இன்றைக்கி நல்லா சாஃப்டான பூரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு கூட உப்பு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. மீடியமாக பிசைஞ்சிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சதுக்கப்புறமா உள்ள கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து மறுபடியும் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. மாவு தண்ணியாக மட்டும் ஆகிடக்கூடாது, அதை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி சேர்க்காம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இப்போ நீங்கள் அப்படியே பூரி போட ஆரம்பிச்சிடலாம். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா போட ஆரம்பிக்கலாம். இந்த மெத்தட் எல்லாருக்குமே தெரிஞ்ச மெத்தட் தான், பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுக்காக நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பூரி சுட போகிறீங்க அப்படின்னா மேலே கொஞ்சமாக மாவு தூவிட்டு மூடி போட்டு வச்சுக்கோங்க. மாவு காயாமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் போல் மாவு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா உருட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ மாவு நம்ம தேய்க்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கட்டையில் வச்சு ரெண்டு தடவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது இன்னுமே மாவு நல்லா சாஃப்டாயிரும், நமக்கு பூரியும் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம உருண்டை உருட்டுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு தடவை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு எந்த சைஸில் உருண்டைகள் தேவையோ அந்த சைஸில் நீங்கள் போட்டுக்கலாம். ஒரே அளவில் வேணும் அப்படின்னும் போது நம்ம கத்தி வச்சு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தான் சமையல் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டிப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்டார்டிங்கில் ஒரே அளவில் நமக்கு வந்து உருண்டை போடுறது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கலாம். கத்தி வச்சுட்டு ஒரே ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அதுக்கப்புறமா உருண்டை பிடிக்கணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே எடுத்து கூட நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். அடுத்து எப்பயும் போல் மாவு தூவிட்டு பூரி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு, அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு கூட தூவிட்டு மாவு தேய்ச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ மாவு தூவி தேய்க்கிறதுக்கு பதிலாக எண்ணெயை வந்து ஊற்றி நம்ம பூரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் நமக்கு வராது. இதுக்கு பதிலாக நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாவது மூடி வச்சு கூட அந்த ரவுண்ட் ஷேப் கொண்டு வரலாம்.
இதே மாதிரியே எல்லா உருண்டைகளுமே தேய்ச்சி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா பூரி சுட ஆரம்பிச்சிடலாம். பூரி சுடும்போது எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருக்கணும். இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம பூரி சுடும்போது நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக மேலே எலும்பி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி பூரி போட்ட உடனே இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நல்லா உப்பி வந்துடும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா காயாமல் போட்டுட்டிங்க அப்படின்னா பூரி வந்து இந்த மாதிரி உப்பி வராது, அதையும் பார்த்துக்கோங்க. இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி பூரி சுட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம மாவு பாக்கெட்லாம் பிரிச்சுட்டு பாதி அப்படியே வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி கட்டி வச்சிங்க அப்படின்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கும், வண்டு பூச்சிலாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்காது. இதுக்கு வந்து சிசர் வச்சு நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு எண்ட்லேயும் கட் பண்ணிக்கோங்க. ஒரு மாதிரி பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி பா ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெண்டையும் முடிச்சு போடுறோம். நம்ம நார்மலாக முடிச்சு போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி முடிச்சு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா ஏர் டைட்டாக இருக்கும். நமக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற பாக்ஸ்லேயும் சிந்தாமல் இருக்கும். இந்த டிப்புக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப்புக்கு நான் கிரேட்டர் எடுத்திருக்கேன். இந்த நம்ம கேரட் துருவுற கிரேட்டர் எல்லாமே கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஷார்ப் கம்மியாக ஆகிடும். இதை வந்து ஈஸியாக நம்ம எப்படி ஷார்ப் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு ரூபா காயின் எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு நம்ம ஆப்போசிட் சைடு அப்படியே நான் தேய்க்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷார்ப் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா ஷார்ப் ஆகிடும். இதுக்கு பதிலாக நீங்கள் அலுமினியம் ஃபாயில் பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரூபா காயின் வச்சு ஈஸியாக நம்ம கிரேட்டரை ஷார்ப் பண்ணிட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சப்பாத்திலாம் ஹாட் பாக்ஸில் வைக்கும்போது கீழே இருக்க சப்பாத்தி வந்து தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அந்த ஸ்டாண்டு மேலே நம்ம சப்பாத்தி வைக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதுக்கு மேலே சப்பாத்தி வைக்கும்போது கீழே இருக்க சப்பாத்தி வந்து தண்ணி விடாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா ரவுண்ட் ஷேப்பில் ஏதாவது பிளேட் இருந்தால் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சுக்கோங்க. கிராஸாக ஸ்பூனை வந்து இந்த மாதிரி அடுக்கிட்டு அதுக்கு மேலே நம் நம்ம சப்பாத்தி வைக்கும்போது ஸ்டாண்ட் மாதிரி நமக்கு வந்து ஒர்க் ஆகும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட்டு நல்ல வீடியோ கொடுக்கறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதுக்காக தான். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மஷ்ரூம்லாம் வாங்கினா அந்த பாக்ஸ் வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் நிறைய விஷயத்துக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பாக்ஸில் நான் மூடி வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த சைஸில் மூடி உங்ககிட்ட இருக்கோ நீங்கள் அதை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். க்ளூ கன் வச்சு அதில் அப்படியே ஸ்டிக் பண்ணியும் வச்சுக்கலாம்.
உங்கள் விருப்பம்தான். உங்கள்கிட்ட என்ன மூடி இருக்கோ அதை எடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம முட்டை வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். அந்த முட்டையோட கூர்மையான பகுதி அந்த மூடியில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, கீழே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது முட்டையும் சீக்கிரமாக கெட்டு போகாது. அதிகமாக முட்டை வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மஷ்ரூம் பாக்ஸில் கூட நம்ம வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு எட்டு முட்டை வைக்கிற அளவுக்கு தான் நமக்கு வந்து பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த ட்ரே கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதுக்கு பதிலாக நீங்கள் இதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கவுண்டர் டாப்பில் அரேஞ்ச் பண்ணுறதுக்கும் பார்க்கவும் நீட்டாக இருக்கும். கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். பருப்பு, அரிசி இதிலெல்லாம் வண்டு பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த டிப்பையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிளகாவோட காம்பு போடலாம், பூண்டு தோல் போடலாம். அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகா கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா இந்த ஒரே ஒரு நாலு மிளகை வந்து அதில் சேர்த்துட்டு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா வண்டு பூச்சி வந்து சீக்கிரமாக வராமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரத்துக்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டரும் சேர்த்துக்கலாம். பட்டரை வந்து உருக்கி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பும் நெய்யும் நல்லா மாவு கூட மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறமா தான் நீங்கள் தண்ணி சேர்க்கணும். ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி பிசைஞ்சு சப்பாத்தி போடும்போது நல்லா சாஃப்டாக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம நார்மலாக எண்ணெய் சேர்த்து பிசைவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிசையாமல் நெய் சேர்த்து பிசைஞ்சு பண்ணும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும் சப்பாத்தி. அதே மாதிரி தண்ணியுமே நார்மல் தண்ணியாக சேர்க்காம வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பிசையும் போது நல்லா சாஃப்டாக கிடைக்கும். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் கூட சேர்த்து பிசையலாம். தண்ணியோ பாலோ அப்படியே சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடாதீங்க. நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். எப்போவுமே நம்ம மேலே நெய் தடவிட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி சுட்டிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரும். அடுத்து குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்சமான ஒரு ரெசிபி பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இதில் நான் அரை கிலோ அளவுக்கு பாஸ்தா சேர்த்துருக்கேன். பாஸ்தா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்து ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் வரைக்கும் வேக விட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா நார்மலாக ஒரு வடிகட்டியில் வச்சு வடிச்சிட்டு நார்மல் வாட்டரில் போட்டு வச்சுடுங்க. அது கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கும் பாஸ்தா. பாஸ்தா வெந்துச்சான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக இப்படி அழுத்தினாலே தெரியும். இது பிகினர்ஸ்க்கான டிப்பு, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பாஸ்தா செய்ய ஆரம்பிச்சிடலாம். வானலை சூடு பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன், கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே வெங்காயம் மூணுலேருந்து ஒரு நாலு வெங்காயம், சின்னதாக இருக்கிறதுனால நான் நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா பத்து பல் பூண்டு எடுத்து பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கேரட்டு நீங்கள் பொடியாகவும் நறுக்கி சேர்த்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெருசாக தான் சேர்த்துருக்கேன். அது ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி இந்த டிஷ்க்கு ஜாஸ்தியாக சேர்க்கும்போது நல்லாயிருக்கும். தக்காளிலாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து இது கூடவே நூடுல்ஸ் பவுடர் சேர்த்துருக்கேன், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, அதாவது ரெண்டு பேக்கெட் வந்து நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய்த்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக சோம்புத்தூள், ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க விட்டுடலாம். அந்த மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் கொதிச்சதுக்கப்புறமா இதில் ஒரு மூணு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இதில் உங்களுக்கு பிடிச்சமான காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ், கேப்சிகம் இதெல்லாமே சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். கேப்சிகம் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். முட்டை சேர்த்துட்டு மூடி போட்டு வேக வச்சுருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க பாஸ்தா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இந்த பாஸ்தா கூட மசாலா நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அடுத்து இது கூட துருவின சீஸ் சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு சீஸ் உங்களுக்கு சாப்பிட பிடிக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் வந்து ஒரு மூணு க்யூப் அளவுக்கு துருவி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் போல் மூடி போட்டு வச்சிடுங்க. அந்த ஹீட்டில் வந்து நல்லா சீஸ் வந்து வெந்துடும். அதுக்கப்புறமா நம்ம சர்வ் பண்ணலாம். சூப்பரான பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி இதில் காய்கறிகள் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய காய்கறிகள் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். எப்பயாச்சும் உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சீஸ் சேர்த்து பண்ணும்போது டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம பால்லாம் காய்ச்சும்போது ரொம்ப நேரம் ஆகும், சிம்மில் வச்சு தான் காய்ச்சுவோம்.
அதுக்கு பதிலாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாலை ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் போல் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் மூடி போட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பித்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சு காய்ச்சினிங்க அப்படின்னா ரொம்பவே சீக்கிரமாக காய்ச்சிரும். டைம் சேவாகவும் இருக்கும், சிலிண்டருமே மிச்சப்படுத்தின மாதிரி இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். மே வீட்டில் யூஸ் பண்ணுற இஞ்சி தட்டுற கல் வந்து எப்போவுமே ஓப்பனாகவே இருக்கும். அதில் வந்து பல்லி, கரப்பாம்பூச்சி இதெல்லாம் எச்சம் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி நம்ம வேஸ்ட்டாக நம்ம தூக்கி போடுற கரெக்டாக அதுக்கு ஃபிட் ஆகிற மாதிரி ஒரு மூடி எடுத்து இந்த மாதிரி மூடி வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூடியில் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கலாம். நம்ம கரெக்டாக அந்த கல் வந்து உள்ளே ஃபிட் ஆகிற மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், நான் வந்து லைன் போட்டிருக்கேன். இதில் அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி போட்டு நம்ம வந்து இஞ்சி தட்டும்போது வெளியில் தெரிக்காமல் இருக்கும். நம்ம மிளகு சீரகம்லாம் பொடி பண்ணுறோம் அப்படின்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு மூடி போட்ட மாதிரியும் ஆயிடுச்சு, வெளியில் எதுவும் தெரிக்காமல். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.